Example 11.40.
Fourth sum, integration of 5x minus 7 by root of 3x minus x square minus 2 into dx. மேலே கொடுத்துருக்கிறது லீனியர் ஃபார்ம், கீழே இருக்கிறது குவாட்ரட்டிக் ஃபார்ம். அது ரூட்டில் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம தான் அந்த ஃபார்மேட்டை கரெக்டாக கொண்டு வந்து நம்ம போட்டு பார்க்கணும். அதாவது integrals of in the form of integration of px plus q by root of ax square plus bx plus c. மேலே கொடுத்துருக்க லீனியர் ஃபார்ம், கீழே கொடுத்துருக்க குவாட்ரட்டிக் ஃபார்ம், அது ஸ்கொயர் ரூட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்டில் இருக்கிற கணக்கை வந்து நம்ம எப்படி போடணும் அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டு இந்த 5x minus 7 இருக்குது பார்த்தீங்களா, அதை இங்கே எடுத்து எழுதிக்கணும். Integration of 5x minus 7 by root of 3x minus x square minus 2. இது மேலே இருக்கிறது நியூமரேட்டராகவும் கீழே இருக்கிறது டினாமினேட்டராகவும் நம்ம கன்சிடர் பண்ணிடுறோம் இல்லைங்களா? ஆனால் இந்த ஃபார்மேட்டில் வர சம்ஸை எப்படி நம்ம போடணும்? Numerator is equal to a into differentiation of denominator by dx plus b அப்படின்ற ஃபார்மேட் நம்ம போடணும். அப்போ நியூமரேட்டருக்கு பதில் அங்கே 5x minus 7 இருக்குது. அந்த 5x minus 7 தூக்கி நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். ஈக்குவல் டுக்கு ஈக்குவல் போட்டுக்கிறோம், ஏக்கு ஏ போட்டுக்கிறோம். டிஃப்ரென்ஷியேஷன் ஆஃப் அ டினாமினேட்டர் என்ன இருக்குது? 3x minus x square minus 2 இருக்குது இல்லைங்களா? அந்த 3x x square minus 2 அப்படியே போட்டுக்கிட்டு d by dx அப்படியே போட்டுக்கிறோம். ப்ளஸ் b அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். இப்போ 5x minus 7 is equal to a into, இப்போது இதை நம்ம டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணுறோம். 3க்கு 3 அப்படியே போட்டுக்கிறோம். எக்ஸோட முன்னாடி கோஎஃபிஷியன்ட் 1 அப்படின்னா 1 இன்டூ இல்லைங்களா? அதுதானே வருது நம்மளுக்கு ஃபார்முலா. எக்ஸோட பவர் என்னது? 1. அப்போ அதோட டிஃப்ரென்ஷியேஷன் ஃபார்முலா என்னது? X to the power of n equal to n into x to the power of n minus 1 அப்படின்னு வரும். அப்போ 1 minus 1 நம்ம போடுறோம். ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு என்னது? Anything to the power of 0 equal to என்னது? 1 வரும். அப்போ 3 into 1 நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 3ன்னு கிடைக்கும். இந்த மைனஸுக்கு மைனஸ் ஆசிட்டிஸ் அப்படியே போட்டுடுறோம். அப்போ இங்கே போடும்போது 2 into x to the power of n minus 1 இல்லைங்களா? 2 minus 1 n into x to the power of n minus 1 formula. அப்போ நம்மளுக்கு இங்கே 2 இருக்குன்னா 2 into x to the power of 2 minus 1 இல்லைங்களா? ப்ளஸ் b அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அப்போது இங்கே 2லேருந்து 1 போச்சுன்னா 1 தான் வரும். அப்போ x தான் வரும். 2 to the power of x to the power of 1ன்னு சொன்னாலும் எக்ஸ்ன்னு சொன்னாலும் 1 தான் இல்லைங்களா? அப்போ மைனஸ் 2x அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போது இங்கே ஃபைனலாக என்ன வந்திருக்கு? 5x minus 7 equal to a. அப்போ இங்கே 3 இருக்குது இல்லைங்களா? வெறும் 3 தான் வரும். 3 போட்டாச்சு, மைனஸ் போட்டாச்சு, 2 இன்ட்டு இந்த எக்ஸ் இல்லைங்களா? 2 minus 1 1, அப்போ 2x. அப்போ 3 minus 2x plus b அப்படின்ற அது கிடைக்கிது. அதை நம்ம என்ன செஞ்சிடறோம்? லைக் டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம கோஆர்டினேட் பண்ணி நம்ம எடுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? Comparing the coefficient of the like terms அந்த மெத்தடு படி. அப்போ 5x minus 7 equal to 3a minus 2ax plus b. இதை 3யோட மல்டிப்ளேஷன் பண்ணிக்கிறோம். 3n கிடைக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் போட்டுக்கிறோம். அப்போது 2 ax plus b அப்படின்றத நம்ம எழுதிக்கிறோம். புரியுதுங்க இல்லைங்களா? அப்போ லைக் டேர்ம்ஸ் எல்லாம் எடுக்கும்போது 5x இந்த மைனஸ் 2ax இருக்குது. அப்போ 5x is equal to 2ax அப்படி நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இதில் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது x இருக்குது, அதில் தூக்கி காமனாக இருக்கிறத வெளியில் போட்டுட்டு உள்ளே இருக்கிற 5 is equal to minus 2aன்னு போட்டுறோம். அப்போது நம்ம என்ன ஆகுது, நம்மளுக்கு இங்கே a அப்படியே இருக்குது. இந்த 2 இந்த பக்கம் வரும்போது என்ன கீழே டினாமினேட்டரில் கீழே இறங்கி வரும். டினாமினேட்டரில் மைனஸ் வரக்கூடாதுன்றதை நம்ம ஃப்ரண்ட்டை தூக்கி போட்டுக்கிட்டு மைனஸ் 5 பை 2ன்னு போடுறோம், ஈக்குவல் டு a. அப்போ a equal to minus 5 by 2 அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அடுத்தது இங்கே என்ன இருக்குது, 7 இருக்குது. அப்புறம் வேறு என்ன இருக்குது, 3a, sorry இங்கே 3a இருக்குது இல்லைங்களா? அந்த 3a plus b equal to minus 7. இங்கே பாருங்கள், இந்த 3a equal to இந்த பக்கம் 3aவும் இருக்குது, இந்த இடத்துல பார்த்தா இந்த b இருக்குது. அப்போ 3a plus b இந்த பக்கத்தில் இருக்கிறதுட்டு ஈக்குவல் டு இந்த மைனஸ் 7 தூக்கி இந்த பக்கம் போடுறோம். அப்போ நம்மளுக்கு 3க்கு பதில் 3 ஆசிட்டிஸ் அப்படியே போடுறோம். ஏக்கு பதில் நமக்கு ஜஸ்ட் பிஃபோர் கண்டுபிடிச்ச மைனஸ் 5 பை 2 தூக்கி சப்ஸ்டியூஷன் பண்ணிக்கிறோம். Plus b equal to minus 7 அப்படின்னு நம்ம போடுறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது plus into minus minus 3 5 sir எவ்வளவு, 15 by 2 plus plus b b equal to equal to minus 7 minus 7 அப்படியே போட்டுட்டோம். அப்போ b equal to minus 7 minus 15 by 2 equal to அந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் 15 பை 2 அப்படின்னு நம்மளுக்கு மாறுது இல்லைங்களா? இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா plus into minus minus 14 cross multiplication மெத்தடில் போட்டு ப்ளஸ் போட்டுட்டு 15 பை 2 அப்படின்னு போடுறோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு என்னது 2 மைனஸ் 14 ப்ளஸ் 15 அப்படின்னு வருது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்னா மைனஸ் 15லேருந்து 14 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு 1 கிடைக்கும். அப்போ b equal to 1 by 2 அப்படின்ற கான்செப்ட் நம்ம எடுத்துடுறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ a equal to minus 5 by 2, b equal to 1 by 2 அப்படின்னு நம்மளுக்கு ரெண்டும் கிடச்சிச்சு. இப்போ நம்மளுடைய ஃபார்முலா அங்கே இருக்குது இல்லைங்களா? 5x minus 7 equal to a into 3 minus 2x plus b அப்படின்னு நம்மளுக்கு ஃபார்முலா வருது இல்லைங்களா? அதில் ஏக்கு பதில் நம்ம இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மைனஸ் 5 பை 2 தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஏக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், மைனஸ் 5 பை 2 போட்டுக்கிறோம், 3 அப்படியே போட்டுக்கிறோம், மைனஸ் 2x எல்லாம் அப்படியே போட்டுக்கிறோம். ப்ளஸ் பிக்கு பதில் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், 1 பை 2ன்ற வேல்யூ சப்ஸ்டியூஷன் பண்ணால் 5x minus 7 equal to minus 5 by 2 into 3 minus 2x plus 1 by 2 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? இதை தான் நம்ம எடுத்து என்ன செய்கிறோம், இந்த 5x plus 7 இங்கே வருது பார்த்தீங்களா? இந்த 5x minus 7க்கு பதிலாக நம்ம எதை யூஸ் பண்ணலாம், minus 5 by 2 3 minus 2x plus 1 by 2. இதை தான் எடுத்து இங்கே எழுதிக்கிறோம் 5x minus 7க்கு பதில். இவ்வளோ ஃபார்மேட் போட்டு அதை சிம்பிளிஃபை பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம இன்டெகிரேஷனில் போட்டால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால integration minus 5 by 2 3x minus 2x plus 1 by 2. எதுக்கு 5x minus 7க்கு பதிலாக இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி இந்த ஃபார்மேட்டை இப்படி எடுத்திருக்கோம். By root of 3x minus x square minus 2 Into dx அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இதில் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிற அந்த மைனஸ் 5 by 2 தூக்கி வெளியில் இன்டெகிரேஷன் வெளியில் தூக்கி போட்டுக்கிறோம். அப்புறம் போட்டோன்னே மீதி என்ன இருக்குது? 3 minus 2x இருக்குது, அதை போட்டுக்கிறோம். By root of 3x minus x square minus 2 into dx அப்படின்னு போட்டுக்கிறோம். ஸ்ப்ளிட் பண்ணி அதுக்கப்புறம் இது போட்டு முடிச்ச உடனே அடுத்தது இது என்ன இருக்குது? இங்கே 1 by 2 இருக்குது இல்லைங்களா? இந்த 1 by 2 வச்சுக்கிட்டு ரூட் ஆஃப் திரும்பி என்ன செஞ்சிடும்? அந்த காமனாக இருக்கிற 1 by 2ன்றது என்னது? கான்ஸ்டன்ட் வேல்யூ. அது இன்டெகிரேஷனுக்கு வெளியில் போட்டுக்கிட்டு integration 1 by root of 3x minus x square minus 2 into dx அப்படின்னு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம போட்டுக்கிறோம். இப்போ மைனஸ் 5 by 2 integration. அப்போது இந்த 3x minus 2x into dxஐ நம்ம என்ன செய்யணும்? சிம்பிளிஃபை பண்ணி இதை கீழே கொடுத்துருக்கிறது வந்து எப்பயுமே என்ன செய்யணும்? டிஃப்ரென்ஷியேஷனில் சப்ஸ்டியூஷன் வேல்யூவில் தூக்கி போட்டுக்கணும். இந்த 3x minus x square minus 2வை டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணோம்னா மேலே இருக்கிற 3 minus 2x into dx வரணும். அப்போது இதை வந்து நம்ம என்னவா கன்சிடர் பண்ணிக்கிறோம்? டீயாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷனில் தூக்கி 3x minus x square minus 2வை தூக்கி நம்ம இங்கே போட்டு சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். பாருங்கள், சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷனில் t equal to 3x minus x square minus 2வை தூக்கி போடுறோம். Differentiation of t with respect to that x equal to 3 into xக்கு பதில் என்ன இருக்கும் நம்மளுக்கு? 1ன்ற மாரி வச்சுக்கிட்டோம்னா பவர் 1 தானே இருக்கும். அப்போ 1 வச்சுக்கிட்டோம்னா ஃபார்முலா படி பார்க்கும்போது 1 into x to the power of n minus 1 இல்லைங்களா? அப்போ 1 minus 1ன்றது ப்ளஸ் மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆகிடும்? X to the power of 0 இருக்கும். Anything to the power of 0 equal to என்னது? 1. அப்போ 3 into 1 நம்மளுக்கு 3 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அதேமாரி இங்கே மைனஸ் போட்டுக்கிறோம், இங்கே 2 போட்டு விட்டுருக்கோம். அப்போ 2 போட்டோம்னா மைனஸ் மைனஸ் அப்படி, அப்போ 2 into x to the power of 2 minus 1. இதுதான் டிஃபரன்ஷியேஷன் ஃபார்முலா உங்களுக்கு. N into x to the power of n minus 1 அந்த ஃபார்மேட்டில் தூக்கி நம்ம போடும்போது 2 into x to the power of 2 minus 2லேருந்து 1 போச்சுன்னா x to the power of 1, அதுதான் மைனஸ் 2x அப்படின்னு நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது ஃபைனலாக நம்மளுக்கு வேண்டியது dt தான் வேணும், dx தேவையில்லை. அப்போ டிடியை மட்டும் போட்டுட்டு இந்த dxஐ அந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். அப்போ 3 into 1 3 ஆயிடுது, மைனஸுக்கு மைனஸ் வருது, 2xக்கு 2x வருது, இந்த dx அந்த பக்கம் போயிடுது. அப்போ dt is equal to 3 minus 2x into dx அப்படிங்கிறது equal to minus 5 by 2 integration. இங்கே நம்ம கொடுத்துருக்குறோம் பார்த்தீங்களா, 3 minus 2x into dx, அது என்னது? dt இல்லைங்களா? அதை தான் நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? இந்த சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷனில் போட்டு dt equal to 3 minus 2x into dx அப்படின்னு கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? dt அந்த இதுக்கு பதிலாக நம்ம டிடின்றது இங்கே போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே என்ன வருது? 3 minus 2x into dxன்னு வருது. அதுக்கு பதில் நம்ம டிடியை போட்டுக்கிறோம். இங்கே 3x minus x square minus 2க்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம்? டீன்றது போடுறோம். அப்போ ரூட் டீன்னு ஆகிடும். மைனஸ் 5 by 2 integration, இதுக்கு பதில் டிடியை போட்டுக்கிறோம். இங்கே உள்ளே இருக்கிறதுக்கு பதில் டி, அதை தான் நம்ம அங்கே சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த டீன்னு சப்ஸ்டியூஷன் பண்ணுறதுனால இந்த 3 ரூட் ஆஃப் அந்த 3x square minus x square by 2க்கு பதில் டி, அதை தான் சப்ஸ்டியூஷனில் போட்டுக்கிறோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுக்கிறோம், 1 by 2க்கு 1 by 2 போட்டுக்கிட்டு இன்டெகிரேஷன் ஆஃப் அப்படின்றது நம்ம போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்?
இங்கே 1 by root of 3x minus x square minus 2 அப்படின்ட்டு இருக்குது. இதை நம்மளுடைய ஃபார்மேட்டுக்கு என்ன செய்யணும்? அந்த மைனஸை வெளியில் கொண்டு வந்துடலாம். மைனஸ் கொண்டு விட்டு root of x square minus 3x plus 2 அப்படின்னு நம்ம மாற்றிக்கிறோம். Plus into minus minus x ஸ்கொயரோட மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 3x வந்துடும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 வந்துடும் இல்லைங்களா? அப்போ இதுக்கு பதில் இதுமாரி நம்ம மாற்றி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை என்ன செய்யலாம்? நம்ம இப்போ கொடுத்துருக்கிறது வந்து இன்கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் ரூட்டில் இருக்குது. அது கம்ப்ளீட்டிங் the square root மாற்றணும் அப்படின்னம்னா எக்ஸு ஓட கோஃபிஷியன்ட் என்னன்னு பார்த்தா -3ன்னு வருது. அந்த -3 எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை 1/2 மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். அப்போ 3 இன்ட்டு 1/2 நம்மளுக்கு என்ன ஆகிடும்? 3/2 அப்படின்னு கிடைக்கும். அந்த 3/2 ஸ்கொயர் பண்ணோம்னா என்ன இருக்கும்? 3 3 சார் 9 ஆகிடும், 2 2 சார் 4 ஆகிடும். அது ஒரு வாட்டி ப்ளஸில் ஒரு வாட்டி போட்டுக்கணும், மைனஸில் ஒரு வாட்டி போட்டுக்கணும், அதுக்கப்புறம் அந்த +2 எடுத்து போடணும் அப்படின்ற கான்செப்டை நம்மளுக்கு முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த மைனஸுக்கு மைனஸை வெளியில் அப்படியே போட்டுக்கிருக்கோம் நம்ம, புரியுது இல்லைங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து ஆஸ் it is அப்படியே போட்டுக்கிறோம், ரூட்டை போட்டுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த மைனஸை மைனஸ் இங்கே போட்டுக்கிறோம், எக்ஸ் ஸ்கொயர் இங்கே போட்டுக்கிறோம், -3x இங்கே போட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம சொன்ன மாரி இதை எக்ஸோட கோஃபிஷியண்ட்டை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், 1/2 பண்ணும்போது 3/2ன்னு வரும். அதை 3 3 சார் 9 போட்டுக்கிறோம், 2 2 சார் 4 போட்டுக்கிறோம். ப்ளஸில் ஒரு வாட்டி போடுறோம், மைனஸில் ஒரு வாட்டி போடுறோம், அதுக்கப்புறம் இந்த +2 ஒரு வாட்டி போடணும்னு சொன்னால் போட்டாச்சு. புரியுது இல்லைங்களா? இப்போ இது போட்டது முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? இதை சிம்பிளிஃபை பண்ணி எடுக்கணும். ஓகேங்களா? அப்போது x square minus 3x minus 9/4ன்றது எதோட இது வரும்? இங்கே x minus 3/2 the whole square அப்படின்ற கான்செப்டுக்கு வரும். புரியுதுங்களா? அடுத்தது இந்த minus 9/4 plus 2 அப்படின்னு இருக்கு. இதை எடுத்து சிம்பிளிஃபை பண்ணால் 4 2 சார் எவ்வளோ நம்மளுக்கு? 8. 8லேருந்து -9 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்னது? 1/4 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது இந்த 1/2 அப்படியே போட்டுக்கிறோம். Integration of dx by 1/4 இல்லைங்களா? இங்கே இருக்கிற சிம்பிளிஃபை பண்ண இது ரெண்டு மட்டும் சிம்பிளிஃபை பண்ணால் 1/4 வருது. மைனஸ் இதை சிம்பிளிஃபை பண்ணால் x minus 3/2 the whole square, அந்த மைனஸ் தூக்கி இங்கே போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அந்த ரூட் ஆசிட்டிஸ் அப்படியே எல்லாமே இருக்குது. சரி, இது போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது இந்த பக்கம் வரும் -5/2 இன்டூ இந்த கொடுத்துருக்கிற வேல்யூ வந்து ரூட் டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரூட் டியை நம்ம எப்படி எழுதலாம்? T to the power of 1/2ன்னு எழுதலாம். அந்த t to the power of 1/2 டினாமினேட்டர்லேருந்து மேலே போகும்போது இன்வர்ஸாக என்ன ஆகிடும்? T to the power of -1/2ன்னு ஆகும். அப்போ தான் அது இன்டகிரேஷனுக்கு எலிஜிபிலிட்டி ஆகும். புரியுதுங்களா? அப்போது அதோட நம்மளுக்கு ஃபார்முலா ஆல்ரெடி தெரியும். X to the power of n into dx integration பண்ணும்போது என்னது? X to the power of n plus 1 bringing to the power as a denominator n plus 1 plus c அப்படின்ற ஃபார்முலா. என்னுக்கு பதில் இந்த இடத்துல -1/2 இருக்குது, அதோட +1. இப்போ டினாமினேட்டரில் -1/2 + 1 அப்படின்னு நம்ம இதை எடுத்து எழுதிடுறோம். அப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் 2 வரும் இல்லைங்களா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 2, 2லேருந்து -1 போயிடுச்சுன்னா 1/2. அதை t to the power of 1/2 bringing to இது அதே மாதிரி 1/2ன்னு வந்துடும்.
புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி எடுத்து எழுதிரும். ப்ளஸ் இங்கே 1 by 2 as it is அப்படியே போட்டுக்கிறோம். இந்த dx இங்கே dx அப்படியே இருக்குது. நம்ம முதல்ல சொன்ன மாரி இது ரெண்டுத்தையும் சிம்பிளிஃபை பண்ணி ரூட் ஆஃப் 1 by 4ன்னு எழுதிக்கிறோம். இந்த மைனஸ் இது ரெண்டுத்தையும் பண்ணி என்ன செய்கிறோம்? X minus 3 by 2 the whole square அப்படின்னு எடுத்து எழுதிடுறோம். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறோம்? Equal to minus 5 by 2 into இந்த t to the power of 1 by 2 by 1 by 2 இருக்குது. இந்த 1 by 2 என்ன செய்கிறோம்? ரெசிப்ரோக்கில் மேலே போய் minus 5 by 2 into 2 by 1 அப்படின்னு வரும்போது இந்த 2வும் 2வும் கட் பண்ணி வெறும் மைனஸ் 5 மட்டும் அடுத்த ஸ்டெப்ஸில் வரும். புரியுது இல்லைங்களா? மீதி இருக்கிற t 1 by 2 3 1 by 2 as it is அப்படியே போட்டுக்கிறோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுறோம், 1 by 2க்கு 1 by 2 போட்டுக்கிறோம். இன்டெகிரேஷன் பண்ண போகிறோம். டிஎக்ஸ்ன்னு போடுறோம். டிஎக்ஸ்ன்னு போடும்போது ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். இது மைனஸ் 1 by 4ன்ட்டு இங்கே இருந்தது இல்லைங்களா? இது வந்து ஆல்ரெடி ஸ்கொயராக இருக்குது, இங்கே 4ஆக இருக்குது. அப்போ 1 ஸ்கொயர் 1ஆக வருது, 2 2 சார் 4 ஆகிடும் இல்லைங்களா? அப்போ 1 by 2 the whole square. இங்கே 1 by 4 மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி மாற்றிக்கணும்? 1 by 2 the whole ஸ்கொயராக மாற்றிட்டு minus x minus 3 by 2 the whole square அப்படின்னு பார்த்தா இது வந்து எக்ஸ் ஸ்கொயராகவும் இது ஏ ஸ்கொயராகவும் நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம்? இங்கே எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி எடுத்துக்கலாம். மைனஸ் 5 by 2 இந்த 2 2 கேன்சல் ஆகிடுச்சு, plus 3 t to the power of 1 by 2 இல்லைங்களா? ப்ளஸ் 1 by 2 போட்டுட்டு இன்டெகிரேஷன் dx by இது minus 1 by 2 the whole square minus x minus 3 by 2 the whole square அப்படின்னு போட்டுக்கிறோம். இந்த டீக்கு பதில் நம்ம என்ன வேல்யூ சப்ஸ்டியூஷன் பண்ணோம்? சப்ஸ்டியூஷன் மெத்தடில் எடுக்கும்போது t equal to 3x minus x square minus 2ன்னு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இந்த வேல்யூவை டீக்கு பதில் இங்கே சப்ஸ்டியூஷன் பண்ணிக்கணும். அப்போது நம்ம என்ன போட்டுக்கலாம்? Root of 3x minus x square minus 2 அப்படின்றது உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? அந்த வேல்யூ மைனஸ் 5. புரியுது இல்லைங்களா? நம்ம ஒவ்வொரு வேல்யூவும் எடுக்கும்போது நம்ம அந்த வேல்யூவை கரெக்டாக போட்டுட்டு வரணும். அப்போ root of 3x minus x square minus 2 அப்படின்னு நம்ம போட்டுடுறோம் டீக்கு பதில். அப்போது இந்த 1 by 2வை தான் நம்ம என்ன செய்யணும்? கன்வெர்ட் பண்ணி இங்கே ரூட்டாக கொண்டு வந்துட்டோம். புரியுதுங்களா? டீக்கு பதில் என்ன செஞ்சிடறோம்? 3x minus x square minus 2ன்னு போட்டுக்கிறோம். இந்த 1 by 2க்கு பதில் ஸ்கொயர் ரூட்டாக இங்கே போட்டுட்டோம். ப்ளஸுக்கு ப்ளஸ் போட்டுட்டோம், 1 by 2க்கு 1 by 2 போட்டுக்கிறோம். இன்டெகிரேஷன் போடுறோம். Dx by 1 by 2 the x square. அப்போ x minus 3 by 2 by whole square அப்படின்ட்டு இருக்குது. இதை வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா u அப்படின்னு சப்ஸ்டியூஷன் மெத்தடில் திரும்பி இங்கே ஒரு சப்ஸ்டியூஷன் மெத்தட் எடுக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா சம் அதுமாரி வர்றதுனால இங்கே x minus 3 by 2 இதை யூவாக எடுத்துக்கிட்டோமோ அப்படின்னம்னா இதை ஃபார்மேட் என்ன செய்யணும்? யூவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ அது யூன்றது எப்படி பண்ணுறோம்? By substitution method u equal to x minus 3 by 2. அப்போ du With respect to the dx அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த 3/2 என்ன ஆகிடும் நம்மளுக்கு? கான்ஸ்டன்ட் வேல்யூ இல்லைங்களா? எக்ஸ் வராததெல்லாம் கான்ஸ்டன்ட் வேல்யூன்னு தான் சொல்கிறோம். அப்போ இது ஃபுல்லாக டோட்டலாக ஜீரோ ஆகிடும். மீதி என்ன இருக்கும்? எக்ஸ் இருக்கும். எக்ஸுக்கு என்ன இருக்கும்? எப்பயுமே power x to the power of 1 minus 1 போட்டோம்னா என்ன ஆகிடும்? அது ஜீரோவாக வரும் இல்லைங்களா? அந்த x anything to the power of 0 equal to நம்ம என்ன செய்கிறோம்? 1ன்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ டியூ இங்கே வருது, அப்போ 1 இங்கே இருக்குது. இந்த கிராஸ் மல்டிப்ளேஷன் இது போகும்போது என்ன ஆகிடும்? Du equal to 1 dx, அதாவது du equal to dx மாறிடும். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி தான் நம்ம என்ன செய்கிறோம்? டி பை டிஎக்ஸாக நம்மளுக்கு 1, அதை தான் 1 தான் இங்கே போட்டுட்ருக்கோம். இது கான்ஸ்டன்ட்டில் 0 ஆகிடும். இது டோட்டலாகவே நம்மளுக்கு வராது இல்லைங்களா? இது டோட்டலாகவே நம்மளுக்கு 0ன்னு வந்துடும். அதனால் நம்ம போடல. அப்போ மீதி இருக்கிற du equal to நம்மளுக்கு dx அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த வேல்யூவை தான் தூக்கி நம்ம என்ன செய்கிறோம்? இந்த இடத்துல இப்போ நம்ம போட்டு சப்ஸ்டியூஷன் பண்ண போகிறோம். -5 இல்லைங்களா? -5 root of 3x minus x square minus 2 அப்படியே போட்டுட்ருக்கோம். ப்ளஸ் 1/2 போட்டுட்டோம். இங்கே டிஎக்ஸுக்கு பதில் நம்ம கண்டுபிடிச்சது என்னது? டியூ. அப்போ டியூக்கு பதில் என்ன செய்கிறோம்? டிஎக்ஸுக்கு பதில் நம்ம டியூன்னு போட்டுக்கிறோம். By 1/2 the whole square minus இது எக்ஸ் மைனஸ் 3/2 தான் யூன்னு எடுத்திருக்கோம். அதனால் யூ ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ இப்படி போட்டுட்டோம்னா உடனே டக்குன்னு நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரணும்? இன்டகிரேஷன் ஃபார்முலாவில் integration of dx by root of a square minus x square equal to sine inverse x by a plus c அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல ஏன்னுக்கு பதில் இந்த இடத்துல என்ன இருக்குது? 1/2 இருக்குது, அதை போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இங்கே எக்ஸுக்கு பதில் இந்த இடத்துல என்ன இருக்குது? யூன்ற வேல்யூ கிடைக்குது. அதனால் யூவை தூக்கி இப்படி போட்டுக்கிறோம். அடுத்தது இது போட்ட உடனே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கிறோம்? -5 ஆசிட்டிஸ் அப்படியே போட்டுட்டு ரூட் போட்டுட்டு 3x minus x square minus 2 ரூட்டில் ஆசிட்டிஸ் அப்படியே அது இருக்கிறதெல்லாம் போட்டுக்கிறோம். ப்ளஸ் அப்படியே போட்டுக்கிறோம். 1/2 போட்டுட்டு நம்ம ஃபார்முலாவில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த 1/2 வரைக்கும் போட்டோம். இதுக்கு பதில் தான் இந்த வேல்யூ சப்ஸ்டியூஷன் பண்ணணும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த 1/2 போட்டதுக்கப்புறம் சைன் இன்வெர்ஸ் அப்படியே போட்டுக்கிறோம். எக்ஸுக்கு பதில் என்ன சொல்லியிருக்கோம்? யூ இருக்குன்னு சொல்லியிருக்கோம். யூவை போட்டுக்கிட்டு இருக்கோம். புரியுது இல்லைங்களா? ஏக்கு பதில் என்ன வருதுன்னு பார்க்குறோம். 1/2 வருது. அதுக்கு பதில் 1/2 போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு ப்ராக்கெட் போட்டுக்கிறோம் சேஃப்டிக்கு. ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்? சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷனில் தான் நம்ம u equal to x minus 3/2 அப்படின்ற வேல்யூ எடுத்திருக்கோம் நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? இப்போது இந்த வேல்யூ தூக்கி இந்த யூக்கு பதில் இந்த இடத்துல போடுறோம். அதுக்கு முன்னாடி -5 root of 3x minus x square minus 2 plus 1/2க்கு அப்படியே போட்டுக்கிறோம். சைன் இன்வெர்ஸுக்கு அப்படியே போட்டுக்கிறோம். யூக்கு பதில் தான் என்ன செய்கிறோம்? இங்கே இன்னொன்று கவனிக்க வேண்டியது இருக்குது. இந்த 1/2 ரெசிப்ரோக்கில் மேலே போயிட்டு என்ன ஆகிடும்? 2ன்னு இங்கே போயிடும், மேலே வந்துடும். அப்போது இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வேறு என்ன இருக்கும்? யூக்கு பதில் உள்ள value x minus 3/2.
புரியுதுங்களா? இங்கே வந்தாச்சுன்னா என்ன ஆகிடும்? இங்கே கீழே 1 தானே இருக்கும். மேலே இந்த 2 வந்துச்சுன்னா பை கீழே 1 இருக்கும், you by 1. அப்போ யூக்கு பதில் உள்ளது என்னது? X minus 3 by 2 substitution பண்ணிட்டோம். ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டு ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அடுத்தது minus 5 root of 3x minus x square minus 2 plus 1 by 2 sine inverse அப்படின்னு போட்டுட்டு 2 இன்டூ இதை நம்ம என்ன செய்கிறோம்? எல்சிஎம் மெத்தடில் எடுத்து என்ன செய்கிறோம்? சிம்பிளிஃபை பண்ணுறோம். 2 இன்டூ எக்ஸ் 2x இல்லைங்களா? 2x minus 3 by 2 அப்படின்னு நம்மளுக்கு சிம்பிளிஃபை பண்ண எல்சிஎம் எடுத்தால் வரும். அப்போ இந்த 2 இந்த 2 மல்டிப்ளேஷன் கேன்சல் ஆயிடுச்சு, ப்ளஸ் சி. அப்போ ஃபைனலில் நம்மளுக்கு என்ன இருக்கும்? Minus 5 root 3x minus x square minus 2 plus 1 by 2 sine inverse. அப்போ மீதி இருக்க 2 2 கேன்சல் ஆகிட்டு 2x minus 3 இருக்கும். அந்த 2x minus 3 plus c அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சம்ம புரியும்.